சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால ஸோ நம்ம வந்து அந்த க்ளவுட் கிச்சனை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து வந்தோம்.
இது ஒயிட் சாஸ் பாஸ்தா ப்ரோ. இது வந்து red sauce pasta.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க, Cloud Kitchen பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா சரி Cloud Kitchen சர்ச் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால ஸோ நம்ம வந்து அந்த க்ளவுட் கிச்சனை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து வந்தோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yur's Bites அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Cloud Kitchen. இது வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஆனால் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய கஸ்டமர் வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பாதி பேர் வந்து இதில் வந்து கஸ்டமராக இருக்கிறனால நம்மளும் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டைரெக்டாகவே வந்திருக்கோம். எதுக்காகனா Cloud Kitchen இவங்க வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைரக்ட் சேல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து வந்திருக்கோம். சில ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து இங்கேயே வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா white sauce pasta, red sauce pasta. இது வந்து நம்ம எப்படி இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணலாம். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ என்னன்னா இந்த Cloud Kitchen, அதாவது இந்த Cloud Kitchen வந்து நல்லா ஒர்த்தா எப்படிலாம் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ரெட் சாஸ் பாஸ்தா வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நல்லா வந்து க்ரீமியாக வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா டாப்பிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம தொட்டு பார்க்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதுவே வந்து நல்லா க்ரீமியாக இருக்குது. சில்லி ஃப்ளேக்ஸ் லைட்டாக போட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து க்ரீமியாக நல்லா வந்து பாஸ்தா குவான்டிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெட் சாஸ் பாஸ்தா அட்டகாசமாக இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒயிட் சாஸ் பாஸ்தா. இதில் வந்து லைட்டாக வந்து நம்ம இந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் வந்து போட்டுக்கலாம். முறையாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாஸ்தா, செம்ம டேஸ்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய ஐட்டம்ஸ்லாம் வர வேண்டியது இருக்குது. இந்த Cloud Kitchen பார்த்தீங்கன்னா Yur's bites cloud kitchen. இது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து இயங்கக்கூடியது. ஸ்விக்கி ஜொமேட்டோவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக கூட வந்து வாங்கிக்க முடியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாமா. நீங்கள் நைட்டு வந்து கூட பசிக்குது அப்படின்னு சொன்னோம்னா டைரெக்டாக கூட வந்து வாங்கிக்கலான்றாங்க. நானே வந்து மிரண்டுட்டேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டைரெக்டாகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து டைரெக்டாலாம் வர முடியாதுப்பா, நீங்கள் ஏதாவது நம்பர் ஃபோன் நம்பர் கொடு, நான் வந்து கால் பண்ணி நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஸோ அதுக்கும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரீ டெலிவரி வந்து கொடுத்துட்றாங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும். ஆனால் வந்து மினிமம் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ். இந்த Cloud Kitchen எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியில் இந்த வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜுக்கும் இந்த லட்சுமி நாராயணன் மெடிக்கல் காலேஜுக்கும் இடையிலே வந்து இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியும். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் ஃபுட் எல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யுவர்ஸ் பைட்ஸோட சிக்னேச்சர் டிஷ்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா பீஸா. எதனால் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஸா வந்து இந்த கூகுள்லேயே வந்து நல்லா வந்து ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் ரேட்டிங் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு பிடிச்ச இந்த பன்னீர் பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் போதே நான் பார்த்தேன், எப்பா எவ்வளோ சீஸ் வந்து போடுறாங்க, நல்லாவே வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ எங்கள் ஃப்ரெண்டுங்களாம் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி இது உங்களோட பீஸா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டு, ஸோ மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பீஸாவும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பன்னீர் பீஸா. வாவ், இந்த பீஸா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் இருக்கு பாருங்க, இதுவே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது பாருங்க எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. பா செம்ம சூப்பருங்க. ஒன் ஆஃப் the best பீஸாங்க அது. சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டு டேஸ்ட்டு. செம்ம மஸ்ட்டு ட்ரை சொல்லுவேன். சூப்பராக இருக்குது, ஒர்த்து தான். ஸோ பீஸா வந்து பார்த்தீங்கன்னா இதனால தான் வந்து நல்லா வந்து ரேட்டிங் வந்து நிறையா வாங்குதுன்னு நினைக்கிறேன். என்ன விட்டாலும் நான் வந்து ரேட்டிங் இதுக்கு நிறையா தான் கொடுப்பேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னொன்று என்னென்னா இவங்க ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு நார்மலான ரேட்டு, அதாவது ஒன் ஃபிஃப்டிக்கே வந்து பீஸா வந்து இவங்க கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நியாயமான ரேட்டு, நம்ம அதுக்கே வந்து இவங்களை பாராட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா பர்கரும் வாங்கியிருக்கேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக பேக் பண்ணுறாங்க. எப்பா பேக்கிங்லாம் சும்மா சொல்லக்கூடாது. ஸோ பக்காவாக பேக் பண்ணுறாங்க. ரொம்பவே வந்து அருமையாக பேக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், டேஸ்ட் பண்ணிடலாம். ஆஹா, நிறைய ஸ்டஃபிங்ஸ் வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். பா செம்ம டேஸ்ட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக வந்து நிறையா வந்து சாஸ்லாம் வந்து இதில் ஊற்றிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து சீக்ரெட் சாஸ்லாம் ஊற்றிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக தருது. சிக்கன் பர்கர் இது.
கண்டிப்பாக இந்த பர்கரை வந்து டேஸ்ட் பண்ணிங்கன்னா டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நானும் வந்து ஒரு பர்கர் பிரியர் தான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிக்குது இந்த பர்கரு. அடுத்ததாக நம்ம வந்து சாண்ட்விச் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இவங்க வந்து பாருங்க எவ்வளோ அழகாக பேக் பண்ணுறாங்க பாருங்க. அப்பா, அதாவது நம்ம Cloud Kitchen தானே வச்சிருக்கிறோம், நம்ம அப்படியே அனுப்பிவிடலாம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக பார்த்தீங்கன்னா க்ளவுஸ்லாம் போட்டு பக்காவாக பண்ணாங்க. நீங்கள் அந்த ப்ரிப்பரேஷன்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே நீட்டாக பண்ணுறாங்க. நான் எதாச்சும் வந்தேன், நான் வந்து எடுத்துட்டுமா கேட்டேன், ஓகே நாங்கள் வீடியோ இல்லைன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலோ கூட பண்ண மாட்டாங்க. ம் பா, இது அவங்களோட சாண்ட்விச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பாருங்க ஸ்டஃபிங்ஸு, பா சூப்பராக இருக்குது. உங்க இன்னொரு ஆஃபர் வேறு வச்சுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து டேரெக்டாக இங்கே வந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஐடி கார்டை காமிச்சா மட்டும் போதுமா, பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் வந்து தராங்களாம். ஸோ அது வந்து இப்போ தான் சொன்னாங்க என்கிட்ட. அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன், யாருக்காவது வந்து யூஸ் ஆகட்டும்னு. பா இங்கே பாருங்களேன், இந்த ஃப்ரைடு சிக்கனு என்னம்மா இருக்குது பாருங்க. ஆஹா, ஃப்ரைடு சிக்கனு என்னடா அவன் பாக்ஸ் பாக்ஸாக ஓப்பன் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து வாங்கிட்டேன். ஸோ இங்கேயே வந்து ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து இங்கே ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ அதனால தான் வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது நம்ம வாங்கினது இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம வந்து இந்த ஃப்ரைடு சிக்கனை வந்து ட்ரை பண்ண போகிறோம். பா இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நல்லா வந்து அப்படியே கிறிஸ்பியாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ஐயோ சூப்பராக இருக்குது. சரி, பார்க்குறதுக்கு எப்படி இருந்தா முதல்ல நம்ம டேஸ்ட்டை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டு இந்த ஃப்ரைடு சிக்கனை நம்ம சேனல் சார்பாகவே சொல்ல முடியும். ரொம்பவே டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம ஜூஸியாக இது பாருங்க. இந்த க்ளவுட் கிச்சனில் வந்து நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மேலே ஒரு மசாலா மாதிரி தூணாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த டேஸ்ட்டை பயங்கரமாக என்ஹான்ஸ் பண்ணுது. செம்ம டேஸ்ட்டு பா, கொடுக்குற காசு சரியான ஒர்த்து. உள்ள ஜூஸியாக இருக்குது, வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. சவுண்டே வரும் பொழுது இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இவ்வளோ தூரம் நம்ம தேடி வந்ததுக்கு இந்த க்ளவுட் கிச்சனு ஒரு ஒர்த்தான ஒரு க்ளவுட் கிச்சன் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஃபுட்டெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னா நான் அவங்க நம்பர் கூட வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க ஃபோன் நம்பரை நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். மினிமம் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வேல்யூ வந்து இருக்கணும். ஸோ வந்து அவங்க ஃப்ரீ டெலிவரி வந்து கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து நைன் டு மார்னிங் வந்து செவன் வரைக்கும் வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை நீங்கள் வாங்கி சாப்பிடணும்னா ஒன்று டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்விக்கி சொமேட்டோவில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் முக்கியமாக என்னோட ஃபேவரட்டான இந்த ஃப்ரைடு சிக்கனை வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க, அதுவும் நல்லாயிருக்கு. இப்போ நான் சாப்பிட்ட ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பர்கர், பீஸா எல்லாமே இவங்க கிட்ட இருக்கல ஒர்த்து. இது இல்லாத இவங்க கிட்ட நான் சாப்பிடாத ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த ப்ரௌனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ப்ரௌனிலாம் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இதுக்கே வந்து வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அவ்வளோ வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்னால் ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வயிறு ஃபுல்லு. ஆனால் நான் வாங்கின வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்து, டபுள் ஒர்த்துன்னு சொல்லலாம். நீங்கள் யாராவது வந்து இந்த க்ளவுட் கிச்சனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஃபுட்டெல்லாம் நான் சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அவங்க நம்பரை தொடர்பு போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான க்ளவுட் கிச்சனு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு ஒர்த்தான க்ளவுட் கிச்சன் எதனா இருந்ததுன்னா நீங்களும் வந்து கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவிங்க. ஸோ அவங்களையும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.